ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீருக்கு காரணமான விஷயங்கள் எல்லாம் உன் சந்தோஷத்திற்கு வித்தாக அமையக்கூடிய அளவிற்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஒவ்வொரு நொடியும் உன்னை தேடி வரப்போகின்றது. அப்பா முருகா, நான் படுகின்ற வேதனைக்கும் நான் சிந்துகின்ற கண்ணீருக்கும் ஒரு எல்லையே இல்லாமல் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே, எப்பொழுதுதான் இந்த வாழ்விற்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் என்று மனதிற்குள் ஒவ்வொரு பக்தரும் என்னை பார்த்து கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பக்திக்கு பலனாக பரிசாக பல மடங்கு இன்பங்களை கொண்டு வந்து சேர்க்க நானும் விருப்பப்படுகின்றேன். என்னுடைய விருப்பத்தை விரைந்து நிறைவேற்றிக் கொள்ள நான் முற்பட வந்திருக்கின்றேன். அதிர்ஷ்ட கதவு உன்னுடைய வாழ்க்கையில் திறந்து வைக்க நான் முடிவு செய்து இன்றைய நல்ல நாளில் என்னுடைய கரத்தின் வாயிலாக உன் வாழ்விற்கான அதிர்ஷ்ட காலத்தை, அதிர்ஷ்ட கதவை திறந்து வைத்திருக்கின்றேன். அந்த யோகத்தில் இன்றைய தினத்தில் நீ நுழைந்து விட்டாய். என் மீது வைத்திருக்கும் அதிகப்படியான நம்பிக்கை உன்னை இந்த யோகத்தின் பிடியில் நுழைய வைத்திருக்கின்றது. உன் கஷ்ட காலங்களும் சோதனை காலங்களும் முடிவுக்கு வந்துவிடும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை, நீ விரும்பிய வாழ்க்கை, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு சிறப்பிலும் சிறப்பானதாக உன்னை வந்து அடையும். எத்தனை காலங்கள் தான் இப்படி கஷ்டப்படுவது என்று மனதிற்குள் நீ கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த கேள்விக்கு விடை கிடைத்துவிடும். இனியும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உன் கஷ்ட காலம் அனைத்தும் முடிந்து விட்டதை நீ இன்றைய தினத்திலேயே உணர்ந்து கொள்வாய். என்னுடைய சக்தி உன் வாழ்க்கையில் முழுமையாக வெளிப்பட்டு நீ ஏற்றிய தீபத்தின் ஒளி முழுமையாக உன் வாழ்க்கையில் பிரகாசிக்கக்கூடிய அந்த அற்புதமான நேரம் வந்தாகிவிட்டது. நேரமும் காலமும் கூடி வரும்பொழுது தானாக நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு சிரமமும் தடையும் இல்லாமல் நடந்தேறும் என்ற உண்மை உன்னுடைய வாழ்க்கையில் இனி நிஜமாகும். பிறர் மத்தியில் ஏனோ சில சமயங்களில் தலைகுனிந்து வாழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நிலைமையை மாற்றி காண்பிக்கப் போகின்றேன். பிறர் மத்தியில் தலை நிமிர்ந்து கௌரவத்தோடு தன்மானத்தோடு நீ மதிப்போடும் மரியாதையோடும் வாழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி காண்பிப்பேன். நீ என்னிடம் கேட்டதை கொடுத்து மகிழத்தான் ஒவ்வொரு நாளும் நான் ஆசைப்படுகின்றேன். நீ வாழ்க்கையில் உயர வேண்டும், ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று உன்னை விட உன் வாழ்வின் மீதும் உன் மீதும் எனக்கு மிகுந்த அக்கறை இருக்கின்றது. நீயும் உன்னுடைய குடும்பமும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதில் எனக்கு மிகுந்த ஆர்வமும் இருக்கின்றது. நீ நினைத்ததை எல்லாம் அடைய வேண்டும், என்னிடம் கேட்டதை எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காக அத்தனை துயரங்களையும் துன்பங்களையும் விரைந்து துடைத்து கொண்டிருக்கின்றேன்.
உனக்கு வாழ்க்கை பயணம் சுலபமாக மாறும்படி தடைகளை எல்லாம் விலக்கி வைத்திருக்கின்றேன். உன்னுடைய விருப்பம் உடனுக்குடன் நிறைவேற வழி செய்து விட்டேன். அதிர்ஷ்ட காற்று தென்றல் போல இனி உன் பக்கம் வீசும். நீ எதிர்பார்த்தது எல்லாமே உடனுக்குடன் கிடைக்கும். உனக்கு கொடுத்து மகிழக்கூடிய வகையில் என்னுடைய கரங்கள் நிரம்பிய இருக்கின்றது. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் அள்ளி கொண்டு வந்து சேர்க்கத்தான் இன்றைய தினத்தில் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். வெற்றி மேல் வெற்றியை நீ பெறக்கூடிய அளவிற்கு உன் வாழ்விற்கான வழி ஒவ்வொன்றாக பிறந்திடும். எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனையாக இருந்த உன்னுடைய நிலை, எந்த பக்கம் திரும்பினாலும் வாழ்வதற்கு வழியே இல்லையே என்று இருந்த உன்னுடைய நிலை என்னுடைய சக்தியினால் பல மாற்றங்களையும் ஆச்சரியங்களையும் காணக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டது. வரப்போகின்ற மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எல்லையில்லா இன்பத்தை உன் வாழ்நாள் முழுக்க நிரந்தரமாக நீ அனுபவிக்க நான் வழி செய்திருக்கின்றேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ சந்தோஷமாகத்தான் வாழ்வாய். சந்தோஷமும் இன்பமும் பொங்கி வழியக்கூடிய வாழ்க்கை உனக்கு பரிசாக கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதும் நீ தெளிவாக வைத்திருக்கின்றாய். அந்த தெளிவான எண்ணத்தில் நல்ல எண்ணங்கள் பிறப்பெடுத்து கொண்டே இருக்கின்றது. நீ நினைத்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும். உன் வாழ்க்கையில் நீ மேன்மையை பெறுவாய். நல்ல நல்ல செய்திகள் எல்லாம் உன் செவி வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்கும், ஆச்சரியப்படுத்தும். நீ விரும்பியதை பெற்று வெற்றி வாகையை சூடக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீ என் முன் வைத்த அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுத்து நான் உன்னை மகிழ்விப்பேன். என்னிடம் கேட்டு கிடைக்காது என்ற பேச்சுக்கே இடம் இல்லை. உன்னுடைய வாழ்க்கை பாதை மிகவும் கரடு முரடாகவும் எந்த ஒரு சீரமைப்பும் இல்லாமல் இருந்தது. அதை என் கரம் கொண்டு சீரமைத்திருக்கின்றேன். சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் தடையாக இருந்தது. உன்னுடைய குடும்பத்தில் மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், ஒற்றுமை இல்லாத நிலை, இப்படி பல விஷயங்கள் உன் மனதை மிகவும் கஷ்டப்படுத்தியது. அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு ஒற்றுமையோடு நீங்கள் வாழ்வதை பார்த்து நான் மகிழ்வேன். உன்னுடைய வாழ்க்கை பாதையில் நான் என் கரத்திலிருந்து ஒளியை வீசிக்கொண்டே இருப்பேன். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடியும். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும். உன் நம்பிக்கையை ஒரு பொழுதும் வீணாக்காமல் வெற்றியை உனக்கு சொந்தமாக்கி கொடுப்பேன். மாற்றத்தை கொடுக்க வேண்டிய இடத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ எதிர்பார்த்தது கிடைக்கும்படியும் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும்படியும் மிகுந்த ஆவலோடு நானும் இருக்கின்றேன்.
என்னை வணங்குவதால் நீ நிச்சயம் அதிர்ஷ்டசாலிதான். உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நீ சென்று கொண்டே இருக்கின்றாய். நல்ல வழி பிறந்தாகிவிட்டது. நேரம் எல்லாம் அற்புதமாக கைகூடி வந்திருக்கின்றது. கர்ம வினை மொத்தமும் விலகியது. இனி அற்புதங்கள் பல நடக்கவும் இருக்கின்றது. லாபங்கள் உன் வாழ்க்கையில் இனி அதிகமாக உண்டாகும். பணம் வந்து சேரும். தன லாபம் பெருகும். நன்மை உன்னை தேடி வரும். என் நேரமும் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய நிலைதான் உன் மனதிற்குள் ஏற்படும். என் அன்பு குழந்தையே, அத்தனையையும் சகலத்தையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழக்கூடிய அளவிற்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக உன் மீது பொழிந்து விட்டேன். பரிபூரணமான ஆசீர்வாதங்களோடு என் நேரமும் நீ வாழ வழியும் செய்து விட்டேன். சொந்தமாக நிலம் வேண்டும், சொந்தமாக வீடு வேண்டும், சொந்தமான வாகனம் வேண்டும், நான் கேட்ட வரங்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும், நல்ல வேலையும் மாலையும் அமைய வேண்டும், நானும் என்னுடைய குடும்பமும் எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடும் இல்லாமல் மனக்குறையும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று என்னுடைய பக்தர்கள் அனுதினமும் என் முன் வைக்கின்ற கோரிக்கைகள் என் மனதில் கேட்டபடியே இருக்கின்றது. தற்சமயம் நீ அனுபவித்து கொண்டிருக்கும் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக உன்னை விடுவித்து நீ பட்டது போதும் என்று உனக்கு ஆசிகளை வழங்கி தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து நீ மிகவும் நன்றாக வாழக்கூடிய நிலையை நான் ஏற்படுத்தி தருவேன். புது வரவு உன் மனதை மகிழ்விக்க வந்து கொண்டிருக்கின்றது. திடீர் யோகத்தை பெற்று நீ எதிர்பாராத அளவிற்கு உன் வாழ்க்கை உயரும். நீ அனுபவித்து கொண்டிருக்கும் அந்த சங்கடங்களை எல்லாம் தீர்த்து வைத்து மின்னல் வேகத்தில் மாற்றத்தை கொடுத்து உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்துவேன். உனக்கென்று யார் இருக்கின்றார்கள் என்று கவலைப்படாதே. இந்த முருகன் உற்ற துணையாக இருந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அனைத்து உறவுகளையும் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் உன்னை வாழ வைப்பேன். யோகத்தின் அடியில் நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். இனி நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து உன் மனதை மகிழ்விப்பேன். எல்லா வெற்றியும் உனக்கு சொந்தமாகும்படி நல்லதை நடத்தி கொடுப்பேன்.